ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் பொன்னி என்னடானா இந்த மாதிரி ஜெயா தன்னை பேர் சொல்லி கூப்பிட்டுட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே குஷியாக இருக்க அந்த குஷியை சக்திக்கிட்டேயுமே காட்டுறாங்க. அதனால சக்தி பொன்னி இந்த மாதிரி சந்தோஷப்படுறதை நினச்சி அவங்களுமே ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் தன்னோட அம்மா இப்பெல்லாம் பொண்ணுக்கிட்ட நல்லா நடந்துக்கிறத நினச்சி பார்த்துட்டுமே ரொம்பவே சந்தோஷமா ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா பொன்னிக்கும் நம்மளோட அம்மாவுக்கும் நடுவில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் நடக்கிற எதுவுமே நமக்கு சாதகமா நடக்கலன்னு சொல்லிட்டு பிரீத்தி செம்ம கடுப்புல இருந்தாலும் அதே சமயம் இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு நம்ம மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த சந்தேகம் பொன்னிக்கும் வராம இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். ஒருவேளை அவளுக்கு மட்டும் நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா நம்மளால நினைச்ச காரியத்தை இங்க நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு பொன்னிக்கு நம்ம மேல சந்தேகம் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ற விதமா பொண்ணு இந்த மாதிரி நைட்டு சிவானி பாப்பாக்கு சாப்பாடு ஊட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து கிளம்பி போகும்போது அப்ப கரெக்டா அங்க வந்த பிரீத்தியோ அவங்க கிட்ட இந்த மாதிரி நான் நிஜமாவே உங்களோட போனை யூஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி ஜெயா ஆண்டியையும் சரி இப்போ சுந்தர் மூர்த்தியையும் சரி எந்த வீடியோவும் எடுக்கல, மத்தவங்க என்ன நம்பாம போனாலும் நீங்க என்ன நம்புறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க உடனே பொண்ணையோ நம்ம எல்லாரும் நினைச்ச மாதிரியே பிரீத்தி மேல இன்னுமே நம்பிக்கை வச்சு அவங்க கிட்ட இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் வேணா உங்க மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், அதனாலதான் அவங்க அப்படி பேசிட்டாங்க. ஆனா எனக்கெல்லாம் அப்படி கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு உங்களை பத்தி நல்லா தெரியாது, எனக்கு தான் உங்களை பத்தி நல்லா தெரியுமே, அதனால நீங்களா இதை பண்ணியிருக்கவே வாய்ப்பில்லைன்றது நீங்க சொல்லாமலே எனக்கு தெரியும், அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம இருங்க. அது மட்டும் இல்லாம நடந்த விஷயத்துக்காக நான் தான் உங்ககிட்ட ஆறுதலா பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம பண்ணாத தப்ப நம்ம மேல யாராவது போட்டாங்கன்னா அது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு எனக்கே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்திக்கு ஆறுதலா பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்ட பிரீத்தியும் மனசுக்குள்ளேயே பரவாயில்ல, இந்த பொண்ணு நான் நினைச்ச அளவுக்கு புத்திசாலி கிடையாது, அதனாலதான் என் மேல இன்னுமே அவளுக்கு சந்தேகமே வரல, இதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு நான் எப்படியாவது மறுபடியும் இவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கான வேலையை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா யோசிச்சது மட்டும் இல்லாம அதை பொண்ணுகிட்ட கொஞ்சம் கூட காட்டிக்காம அவங்க கிட்ட ரொம்பவே எப்பவும் போலயே நல்ல விதமா நடந்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா பிரீத்தியோட சுயரூபம் தெரியாத பொண்ணையோ இந்த மாதிரி பிரீத்தி தமால போட்ட பழிய நினைச்சே ரொம்பவே வருத்தப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுமே வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம அவங்களோட ரூமுக்கு போயிட்டு இந்த விஷயத்த சக்தி கிட்ட சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் பிரீத்தியை நினைச்சு கொஞ்சம் வருத்தப்படுறது மட்டும் இல்லாம பிரீத்திக்கு ஏதாவது கொஞ்சம் ஆறுதலா பேசிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவங்களோட ரூமுக்கு கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி சக்தி தன்னை பார்த்து பேசுறதுக்காக வராங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காத பிரீத்தியோ பொன்னி இந்த மாதிரி நம்ம மேல முழு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு உடனடியா அவங்களோட அப்பாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணைய நான் நினைச்ச மாதிரி அவ்வளோ சீக்கிரம் ஈஸியா இந்த வீட்டை விட்டு அனுப்பிட முடியாதுன்னு எனக்கு இப்ப புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம முதல் விஷயமா நான் பொன்னியையும் சக்தியையும் எப்படியாவது பிரிச்சாக்கணும். சக்தியே பொன்னியை வெறுக்கிற மாதிரி செஞ்சதுக்கு அப்புறமா தான் பொன்னியை இந்த வீட்டை விட்டு என்னால சுலபமா அனுப்ப முடியும். அப்படி இல்லாம நான் என்ன வேலை பண்ணாலும் கண்டிப்பா அந்த சக்தி பொன்னி மேல இருக்க நம்பிக்கையால மறுபடியுமே இப்ப எப்படி அவன் பொன்னியோட பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்து அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தானோ அதே தான் மறுபடியும் பண்ணுவான். அதனாலதான் நான் இப்போ வேற ஒரு பிளான் போட்டிருக்கேன். நான் போட்ட பிளான் மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா அந்த சக்தி நான் நினைச்ச மாதிரியே பொன்னியை வெறுத்து ஒதுக்கிடுவான். அது மட்டும் இல்லாம பொண்ணுக்கு என்ன நடந்தாலும் அவ கண்டுக்கவே மாட்டான். ஏன் அவனே பொன்னிய இந்த வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த பொண்ணையோட இந்த மாதிரி நல்லவ மாதிரி நடிக்கிற முகத்தெரிய எல்லார் முன்னாடியுமே கிழிச்சு காட்டணும். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணியால என்னோட லைஃப்லயும் சக்தியோட லைஃப்லயும் என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை நான் அந்த சக்திக்கு புரிய வைக்கணும், அது ஆதாரத்தோட நான் காட்டணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பா கிட்ட ரொம்பவே தீவிரமா அதை பத்தி பேசிட்டு இருக்க. அப்போ கரெக்டா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரியும் பிரீத்தி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாதிரியும் இந்த மாதிரி பிரீத்தி நடந்த விஷயத்தால வருத்தப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்களோட ரூம்க்கு வந்த சக்தியும் இந்த மாதிரி பிரீத்தி அவங்களோட அப்பா கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கதையும் அதுவும் ரொம்பவே வில்லத்தனமா பொண்ணைய வீட்டை விட்டு எப்படி எல்லாம் அனுப்ப போறேன்றதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கதையும் கேட்டுட்டு செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரொம்பவே கோபமா அடையிறாங்க. அது மட்டும் இல்லாம அதே கோபத்தோட போன் பேசிட்டு இருக்க பிரீத்தியோட முன்னாடி வந்து நிக்க அப்போ சக்தியை இங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பிரீத்தியோ செம்ம ஷாக்ல அவங்களோட அப்பா கிட்ட பேசிட்டு இருந்த போனை அப்படியே கீழேயே போட்டுட்டு சக்தியவே பார்த்துட்டு இருக்க. ஆனா சக்தியோ ரொம்பவே ஆத்திரத்தோட பிரீத்தி கிட்ட, நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், ஏன் நான் மட்டும் இல்ல பொண்ணையும் இந்த வீட்டுல இருக்கவங்களும் என்னோட அம்மாவும் உன்னை எவ்வளவு நம்பினாங்க, ஆனா நீ என்னன்னா இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வேலையை பார்த்திருக்க, பொண்ணியை இந்த வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக. அப்பனா நீ தான் பொன்னியோட போன்ல இருந்து வீடியோ எடுத்திருக்க, அதுதானே உண்மை. அது மட்டும் இல்லாம இப்ப கூட உன்னோட அந்த பிளான் நடக்கலன்றதுக்காக என் மூலியமாவே என்னோட பொண்ணியை இந்த வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி நானே வெளியே தள்ளுற அளவுக்கு பண்ணுவேன்னு சொல்லிட்டு உங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? பொன்னிய பத்தி உனக்கு நல்லா தெரிஞ்சிருந்துமே உன்னால எப்படி அவளுக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சு முடிஞ்சிச்சு? அது மட்டும் இல்லாம இப்ப கூட பொன்னி நீ வருத்தப்படுவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட எவ்வளவு வருத்தமா பேசிட்டு இருந்தா தெரியுமா? அதனாலதான் அவ பேசின பேச்சை வச்சே நீ ரொம்பவே வருத்தத்துல இருப்ப, உனக்கு ஆறுதல் சொல்லலான்னு இங்க நான் ஒரு முட்டாள் மாதிரி வந்து நிக்கிறேன். ஆனா நான் இங்க வந்ததும் நல்லதா போச்சு, இப்போ இங்க வந்ததுனால தானே உன்னோட உண்மையான முகம் என்னன்னு என்னால தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்தெல்லாம் நீ பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன் இதுக்கு முன்னாடி நீ எனக்கு துரோகம் பண்ணப்ப கூட எனக்கு உன்னை இவ்வளவு வெறுக்கணும்னு தோணல, ஆனா இப்போ நீ பொண்ணு விஷயத்துல இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கன்னு யோசிக்கும் போதே எனக்கு உன்னோட முகத்தை பார்க்கவே பிடிக்கல, உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல அப்படியே பிரீத்தியோட முகத்தை பார்க்காம கூட அவங்களோட தலையை திருப்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்து கொஞ்சம் கூட பொறுக்க முடியாத பிரீத்தியோ ரொம்பவே பஸ்ட் ஆகி எல்லா உண்மையுமே இப்பவே சொல்லிடலான்னு சொல்லிட்டு, போது நிறுத்து சக்தி, உனக்கு அந்த பொண்ணியை பத்தி எந்த உண்மையும் தெரியாததுனால நீ என்ன பத்தி தப்பா யோசிக்கிற, ஆனா அந்த பொண்ணு எப்படிப்பட்டவ, அவ நமக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிருக்கான்றத மட்டும் நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா இந்த மாதிரி நீ பேச மாட்ட. அது மட்டும் இல்லாம எனக்கு அவளை பத்தின உண்மை தெரிஞ்சதுனால தான் நான் அவளை பழி வாங்கணுன்றதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அவளை என்னால உன் கூட சேர்த்து வச்சு பார்க்கவே முடியல, ஏன்னா நான் இருக்க வேண்டிய இடத்துல அவ இப்ப இருக்கா, அதுவும் இது எல்லாமே அவளோட பிளான்ன்றத உனக்கு எப்படிதான் சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நீ சொன்ன மாதிரியே பொன்னியோட போன் எடுத்து ஜெயாண்டியும் சந்திரசேகர் அங்கிளும் பேசினதை வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியால போட்டது நான் தான். ஆனா நான் இது எல்லாத்தையுமே பொன்னியை இந்த வீட்டை விட்டு அனுப்பணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் செஞ்சனே தவிர ஆன்ட்டிக்கும் அங்கிளுக்கும் இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. ஆனா அது வந்ததுக்கு அப்புறமாவும் பொண்ணு இந்த வீட்டை விட்டு போயிட்டாலேன்னு சொல்லிட்டு முதல் பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு நான் கொஞ்சம் அமைதியா இருந்தேன். அது மட்டும் இல்லாம ஜெயா ஆண்டியோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நானுமே ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் இன்னுமே கோவத்தோட, அது எப்படி பிரச்சனையை உருவாக்குனதே நீ, அதுக்கப்புறமா அதை தீர்த்து வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணேன்னு என்கிட்ட சொல்ற, அதை நான் நம்பணுமா? அது மட்டும் இல்லாம பொன்னியை வீட்டு விட்டு அனுப்புறதுக்கான காரணமா நீ என்ன சொல்ற? பொன்னி பிளான் போட்டு என்ன கல்யாணம் பண்ணிருக்கா, அதுதானே நீ சொல்ல வந்திருக்க, அதுதானே உன்னோட துரோகம்னு சொல்ல வந்திருக்க. அது எப்படி உன்னால இப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ல முடிஞ்சிச்சு? அது மட்டும் இல்லாம இப்போ நீ என்னை ஏமாத்த பாக்குறேன்னு என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா என்னோட பொண்ணு அப்படிப்பட்டவ கிடையாது, அவ கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு பொண்ணே கிடையாது. சொல்ல போனா நீ கூட அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீ ஃபர்ஸ்டே என்னை ஏமாத்திட்டு போனவ தானே, அது பணத்துக்காக. அது மட்டும் இல்லாம கல்யாணத்தப்போ நான் உன்னால எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன் அதுக்கப்புறமா கூட நான் அதை நினைச்சு எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஆனா அது எதுவுமே உனக்கு கொஞ்சம் கூட புரியல. இப்ப கூட நீ பொன்னி மேலதான் தப்பு சொல்லிட்டு இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே ரொம்பவே கோவத்தோட, நீ என்ன சொன்ன, நான் பொண்ணையே இந்த வீட்டை விட்டு கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளுவனா? முதல்ல தள்ள வேண்டியதே உன்னதான், வா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியோட கையை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு அவங்கள வெளியே தள்ளுறதுக்காக கூட்டிட்டு போக, அப்ப பிரீத்தியோ என்ன விடு சக்தி விடு சக்தின்னு சொல்லிட்டு கத்த, அப்ப கரெக்டா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி பிரீத்தி சத்தம் போறதுனால அங்க வந்தது மட்டும் இல்லாம பிரீத்தி கிட்ட சக்தி இந்த மாதிரி நடந்துக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம சக்தி கிட்ட என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க, அப்ப சக்தியும் ரொம்ப கோவமாகி இந்த வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம் இந்த பிரீத்தி தான், இந்த பிரீத்தி தான் இந்த வீடியோ ரிலீஸ் ஆக காரணம். அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே அவ பண்ணதுக்கான காரணமே பொண்ணிய அவ பழி வாங்கணும், இந்த வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு செம்மையா ஷாக்கான ஜெயா, ஓ சக்தி நீ என்ன சொல்ல வர, இவ்வளவு நாள் நடந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம் பிரீத்தி தானா? பிரீத்தி எதுக்காக இதை பண்ணணும்? அது மட்டும் இல்லாம பிரீத்திக்கும் பொண்ணுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை, எதுக்காக அவ பொண்ணையே இந்த வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பார்த்திருப்பான்னு நீ சொல்ல வர அப்படின்னு சொல்ல உடனே சக்தியோ ஜெயா கிட்ட, ஏன்னா இந்த பிரீத்தி பொன்னியோட இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறா, அவ என் கூடயே சேர்ந்து இந்த குடும்பத்தோட வாழணும்னு ஆசைப்படுறா அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவும் சரி வீட்டுல இருக்கவங்களும் சரி என் பொண்ணையும் சரி செம்ம ஷாக்கோட பிரீத்தியை பார்க்க, ஆனா பிரீத்தியோ தான் செஞ்சது தப்பே இல்லாத மாதிரியும் அதுக்காக தான் எப்பவுமே கில்ட்டியா ஃபீல் பண்ணாத மாதிரியும் முகத்தை வச்சுக்கிட்டு முறைச்சுக்கிட்டே பொண்ணியை பார்க்க, அப்ப இதை பார்த்துட்டு இன்னுமே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியமா பிரீத்தியை பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அடுத்து பிரீத்தி என்னதான் பண்ண போறாங்க? ஒரு வழியா பிரீத்தியோட வில்லத்தனம் சக்தி மூலியமாவே வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. சோ இதுக்கப்புறமா பிரீத்தி கண்டிப்பா எந்த பிளான் போட்டாலும் அது நடக்கவே போறதில்ல. சோ அடுத்து பிரீத்தி என்னதான் பண்ண போறாங்க? இவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்த ஜெயாவோட நம்பிக்கையை பிரீத்தி உடைச்சிட்டனால அடுத்து ஜெயா என்னதான் பண்ண போறாங்க பிரீத்தியை, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.